எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு அவுட்டிங் vlog தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து அசோகா அத்தியா வந்து உழவர் சந்தைக்கு போயிருந்தாங்க. அப்போது அங்கே கொஞ்சம் சில கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டோட பாட்டி வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு அவங்க சித்திலாம் இருக்காங்க. அங்கே போயிட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு முருகர் கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த vlog தான் பார்க்குறோம்.
நாம உழவர் சந்தைக்கு பாட்டி கூட வந்திருக்கோம்.
உங்களையும் காமிச்சிருங்க. எல்லாம் யூடியூப் போகுது.
அதெல்லாம் வேணாம், உனக்கு அது தெரியாது. நல்லா பிராக்டிஸ் பண்ண உனக்கு தான் அவன் சொன்ன மாதிரி அடிக்கும்.
ஆமாம் ஆமாம், அவன் ஃபாஸ்ட்டாக அடிக்கக்கூடாது பாப்பா.
நீ கீழே விடு, இப்படி இப்படி ஓடுற மாதிரி விடு.
ஆனா இப்படி விட்டு இப்படி இழுக்கணும் வரும்.
ஆ அதான் நான் சொல்லித்தரேன் பாரு. பண்ணு. ஆமாம்,
ஆ அப்படி விடு. ஓ அடி கீழே இப்படி விடு.
இங்க சார்ஜ் இல்லையாம்மா?
சார்ஜ் சார்ஜ் சரியா இருக்கும்.
தெரியல, பார்க்கலாம்.
போட்டு பாரு.
யூஸ் பண்ணலாம். ஓ, வேலை செஞ்சால் போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம்.
இந்த கை
சரி போடு, நான் சுற்றுறத பார்த்துன்னுக்கிறேன் நான். ஊத்தம்மா போடம்மா.
கை கை
இந்தோம்மா கூப்பிட்றோம்.
கூடு கூடுமா ராஜு.
இந்த பாப்பா மாமா கூட்டு வா. பாப்பா ராஜு ராஜு மாமா வா, ராஜு வா.
ஏ மாமா கூட்டு வாடா. டேய் ஏய் டேய் கிட்ட போய் பின்னாடி கால் பண்ணண்டா. சென்சேமர் ஆகும்.
என்னம்மா இப்படி உன்ன சாங்க. ம் ரெடி பாப்பா.
அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க ஊருக்கு போய். அப்புறம் ஓடனா அப்படியே உக்காந்துக்கிறாரு.
இப்படி வா, இப்படி வந்து. ஒன்றும் இல்லை. ஏ அங்கே என்ன போகிற லூசு? நீங்கள் நீங்கள் விடுங்க. ஒன்றும் இல்லை, எடுங்க. வராது பாப்பா, வராது அது, விடு. நீங்கள் விடுங்க, அது வராது. அப்படி வா சாமி. நீ பேர் எங்க? நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், விடுங்க. இப்படி வா, முன்னாடி வா இன்னும். ஆ விட்டுருவியா?
விடு. அது எங்க விடுற நீ?
பின்னாடி விடுது.
நல்லா விடு, இன்னும் வராது. நாய் நான் கேறேன்.
சீமா சித்திமா
கேட்காது. ஏசி போட்டு கது முடியுதுல.
Bye Naina. Bye Naina.
வா வா.
Bye.
ஆ phone பண்றேன்.
ஆ ஆ
Bye. Bye.
அப்புறம் வரோம். இல்ல இல்ல வரோம்ப்பா, வரோம் வரோம், இன்னொரு டைம் வரோம்.
ஏய் பாபா டைம் ஆகுது.
போயிட்டு வெள்ளிக்கிழமை.
ஆ, மூணு நாள் தான் ஆகுது.
சார்ஜ் போட்டுக்கலாம் மேடி.
போட்டிருக்கு ராஜிகிட்ட போட்டு.
மலைகள்.
ஆமாம்மா, இது எங்கிட்ட இருந்தது?
கொஞ்சம் வாக்கிங் ஜாஸ்தி இல்லை?
அழகா இருக்குல்ல? அங்க மேல தான் இது.
சும்மா நடக்கலாம் ஓரளவுக்கு வருவார், ரொம்ப இல்லைன்னா கூட ஓரளவுக்கு.
அம்மா, அது போதுமா? ஆ, டெய்லி கொஞ்சம் அனுப்புற.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.